கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் உபாகமம் பதினாறு எட்டு. நீ ஆறு நாளும் புளிப்பில்லாத அப்பம் புசிக்க வேண்டும். ஏழாம் நாள் உன் தேவனாகிய கர்த்தருக்கு ஆசரிக்கப்படும் நாளாயிருக்கும். அதில் யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம். அல்லையா? ஆறு நாள் உருண்டுக்கோ பிறண்டுக்கோ எல்லாம் செஞ்சுக்கோ. ஏழாம் நாள் ஓய்வு நாள். ஓய்வு நாளில் ஒரு வேலையும் செய்யக்கூடாது. ஆகதான் ஆண்டவரே நம்முடைய முன்மாதிரி. அவர் பாருங்கள், அவர் எப்படி இருந்தார் சொன்னால், ஆதியாகமம் ரெண்டு ரெண்டில் பார்க்குறோம். தேவன் தாம் செய்த தம்முடைய கிரியை ஏழாம் நாளில் நிறைவேற்றி தாம் உண்டாக்கின தம்முடைய கிரியைகளையெல்லாம் முடித்த பின்பு ஏழாம் நாளிலே ஓய்ந்து இருந்தார். ஆண்டவரே பாருங்கள், ஓய்ந்து இருந்தார். அப்போ ஏழாம் நாள் ஓய்வு நாள். ஆகதான் இங்கே சொல்கிறாரு, ஒரு வேலை கூட செய்யக்கூடாது. மண்ணா கூட ரெண்டு நாளுக்கு உரியதை சேர்த்து வச்சுக்கணும். அதிகமாக சேர்த்தால கெட்டு போயிடும். ஆகதான் ஏசாயா தீர்க்கதரிசி இங்கே ஞாபகப்படுத்துகிறாரு. ஏசாயா என்ன சொல்கிறாரு பார்க்கலாமா? என் பரிசுத்த நாளாகிய ஓய்வு நாளிலே உனக்கு இஷ்டமானதை செய்யாதபடி உன் காலை விலக்கி உன் வழிகளின்படி நடவாமலும் உனக்கு இஷ்டமானதை செய்யாமலும் சொந்த பேச்சை பேசாமலும் இருந்து ஓய்வு நாளை மனமகிழ்ச்சியின் நாள் என்றும் கர்த்தருடைய பரிசுத்த நாளை மகிமையுள்ள நாள் என்று சொல்லி அதை மகிமையாக எண்ணுவாயானால். பாருங்க, இங்கே சொல்கிறாரு, இஷ்டமானதை செய்யக்கூடாது, சொந்த வழியில் நடக்கக்கூடாது, இஷ்டமானது மறுபடியும் செய்யாமலும் சொந்த பேச்சு கூட பேசக்கூடாதான். எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்க பாருங்கள். இன்றைக்கி நிர்விசாரமாக ஆகிட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைனாக்கா ஏதோ கடமைக்காக கட்டாயத்துக்காக வர்றது போகிறதுமா இருக்கிறாங்க. ஆனால் இங்கே பாருங்கள், எவ்வளோ ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாரு. இஷ்டமானது செய்யக்கூடாது, இஷ்டமான வழியில் நடக்கக்கூடாது, சொந்த பேச்சு கூட பேசக்கூடாது. இன்றைக்கி ஆண்டவருடைய நாளில் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டிய கனத்தை மகிமை செலுத்தாமல் மாம்சத்தின் காரியங்களுக்கு செலுத்துகிறாங்க. அதிக துக்கப்படுவார். அது நாம் இந்த வசனங்களை உணர்ந்து பயபக்தியாக கர்த்தருடைய நாளை நாம் ஆசரிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. செபிப்போம். நேசி நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. வார்த்தை பிரகாரம் நாங்கள் நடக்க ஆண்டவரே, உம்முடைய நாளில் நாங்கள் சொந்த பேச்சு கூட பேசக்கூடாதுன்னு சொல்லி கேட் படித்தோம்ப்பா. ஆகவே எவ்வளோ அந்த நாளுக்குரிய மகத்துவத்தை கனத்தை கொடுக்கணும்னு சொல்லி நீர் வலியுறுத்தி இருக்கிறதுக்காக நன்றி. அப்படி நாங்கள் செய்ய உதவி இயேசு நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.